வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த கலை இடும்பன் ஏவல் சக்கரம். இடும்பன் ஏவல் சக்கரம். இடும்பன் ஏவல் சக்கரம்னா என்ன? மாடர்ன் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம். இடும்பன் ஏவல் சக்கரன்றது வந்து எதிரிகளால் வந்து ஏவி விடப்பட்டு உடல் உபாதைகளை உருவாக்கி ஒவ்வொரு நாளுமே செத்து செத்து போய்ச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உண்டான பரிகாரத்துக்கு உண்டான செய்ய வேண்டியதான். இது எப்படி செய்கிறாங்கன்றதை சொல்லிடுறேன். இதுக்கு வந்து எப்படி மாற்று வேலை செய்கிறாங்க, மாற்று இது செய்ததை வந்து உடைக்கிறது எப்படின்னு இன்னொரு பதிவில் போடுறேன். என்கிட்ட வீடியோ நீளம் அதிகமாகன்றதுனால இதை நான் சொல்லித்தரேன். நான் இன்றைக்கி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஒரு புதுசாக ஏவல் சக்கரம் எதனா இருந்தால் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஏவல் சக்கரம் தான் இடும்பன் ஏவல் சக்கரம். இது எப்படி செய்யணுன்றதை வந்து உங்களுக்கு விதிமுறை பிரகாரம் சொல்கிறேன். இதை செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஓரையை தவிர வேறு எதுலேயுமே செய்யக்கூடாது. இந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை செவ்வாய் ஓரையில் தான் செய்யணும். அதுவும் செவ்வாய் ஓரையில் செய்கிறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா கொஞ்சம் நீங்கள் செய்யும் போது வந்து கேட்டால் சுத்தமான கலீஜ் வேலை இது எல்லாமே. இந்த ஏவல் சக்கரம் ரொம்ப ஒரு கெட்டதை செய்கிறதுக்காக செய்கிறது. இதை செய்யணும்னு கேட்டிங்கன்னா 4 எலுமிச்சம்பழம், 4 தகடு, 4 ஆணி, 4 தாய்த்து வேணும். இதுக்கு எல்லாமே 4 தான் தேவைப்படும். இதுக்கு 4 முட்டை தேவைப்படும். சக்கரத்தை வந்து பாருங்கள். இந்த சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் இடும்பன் ஏவல் சக்கரம் இப்படி தான் இருக்கும், புரியுதுங்களா? எதுவும் மறைக்கல, சூளை மட்டும்தான் மறைஞ்சிருக்குது. இதுக்கு நான் பார்த்து எப்படி தூக்கிறேன் பாருங்கள், புரியுதுங்களா? இடும்பன் ஏவல் சக்கரத்தில் வந்து இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. இந்த சக்கரத்தை வந்து எப்படி போடுறதுன்றதை வந்து சூலத்தை மட்டும் தான் போட்டு வச்சுருக்கிறோம், எதையும் மறைக்கலை. இதில் இது மறைச்ச நான் எதுவும் செய்யலை, சரிங்களா? இது கரெக்டாக பார்த்து நீங்கள் செய்து நீங்கள் பயன்படுத்தலாம் இந்த ஏவல் சக்கரத்தை. கொடூரமானதாக இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், நல்லதாக சொல்லுங்கள். ஒரு ஏவல் சக்கரமாக இருந்தாக்கா அது செஞ்சோம்னாக்கா எத்தனையோ வகையில் வந்து பாதிக்கப்படணும், எல்லாமே எல்லாருக்குமே வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கணுன்றதுக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்காக நான் இதை போட்டிருக்கேன். இதை பார்த்து நீங்கள் செய்து கண்டிப்பாக வந்து இதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இடும்பன் ஏவல் சக்கரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கல் வாங்கிக்கணும். மது மாமிசம் சொல்லுவாங்க. இந்த இந்த இது உருவமே செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மயான சாம்பல், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கல்லோ சாராயமோ இல்லை மதுவோ மதுவோ ஏதோ ஒன்று வாங்கிக்கிங்க. மது பானன்றது கண்டிப்பாக தேவைப்படும். அதை வாங்கிக்கிட்டு பச்சைக்கறி எடுத்துக்கோங்க. பச்சைக்கறி வந்து ஆட்டுக்கறியாக இருந்தால் பரவாயில்ல, கோழிக்கறியாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கறியோடு சேர்ந்து மயான சாம்பலும் சேர்த்து எடுத்துக்கோங்க. மயான சாம்பல் வந்து அதுக்கப்புறம் மது மாமிசம் இதெல்லாம் மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா யாருடைய கால் மண் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய கால் மண் யாருடைய ஃபோட்டோ கொடுக்குறாங்களோ அந்த ஃபோட்டோவை சுட்டு அதில் இருக்கிற சாம்பலை வந்து அதில் சேர்த்துக்கணும். புரியுதுங்களா? ஒரு ஃபோட்டோவை வந்து சுட்டு சாம்பலாக சேர்த்துக்கணும். இன்னொரு ஃபோட்டோ இருந்தாக்கா அதை வாங்கி அந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தில் வந்து வச்சு நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த கறி வாங்கிட்டீங்க, பச்சை கறி வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் மதுபானத்தை வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த மயான சாம்பலை எடுத்துட்டீங்க, அவங்க காலடி மண்ணை சேர்த்துட்டீங்க. இதை சேர்த்துட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து சுட்டு எரித்து அதை என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அந்த சாம்பலை வந்து அதை சேர்த்து பொம்மையை போட்டு உருவத்தை நீங்கள் செய்துட்டீங்க. இந்த மாதிரி உருவத்தை தான் நீங்கள் செய்கிறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி உருவத்தை செய்துட்டு இதுக்கு வந்து 4 தகட்டில் வந்து அவங்களுடைய பேர், யார் பேர், யாரை வந்து ஏவல் விட்டு நாசம் பண்ண சொல்கிறாங்களோ அவங்களுடைய இது ஏவல் சக்கரம். இது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா ஆளை பிரம்ம பிடிச்ச மாதிரி பண்ணுறது. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து பசிக்காது, வயிறு வந்து எப்போ பார்த்தாலும் கல் மாதிரியே இருக்கும். இந்த பக்கமாக அந்த பக்கம் வயிற்றுல வந்து ஒரு ஏதோ ஒரு கல் மாதிரி உருண்டு ஓடுற மாதிரி, ஒரு காய் மாதிரி உருண்டு ஓடுற மாதிரி அவங்க வயிற்றுக்குள்ளே எப்போவுமே இருக்கிற மாதிரி வந்து செஞ்சு கொடுக்குறது இந்த வேலை. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா பல்லு வந்து கடிச்சாங்கன்னா நர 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 பல்லு கடிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. கண்ணை வந்து உருட்டி பயன்படுத்துகிற மாதிரி செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இன்னொரு விஷயம் பார்க்க போனீங்கன்னாக்கா அந்த இடும்பை ஏவல் சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தலையை வந்து தானே பிச்சு போட்டுக்கிறது, செவுத்துல முட்டிக்கிறது. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா மரத்துங்களாண்ட போய் நின்றுக்கிறது. அதே மாதிரி மூணு வை கூடத்தில் உட்காந்து எங்கன்னா குடிச்சிட்டு வர ஓரமாக படுத்து கிடக்கிறது, வீட்டை பார்த்தா பயப்படுறது, ஆளுங்களை பார்த்தா பயப்படுறது, இல்லை ஆளுங்களை வந்து பயமுறுத்துறது, இது மாதிரி வந்து பல வகையில் வந்து துன்புறுத்தக்கூடியது தான் இந்த இடும்பன் ஏவல் சக்கரம். இந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை வந்து எதுக்காக இது செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரும் பகையாக இருந்து அந்த பகையால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது, அவங்கள கொடுமைப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறது, அவங்க வந்து சிரித்து அவங்கள பார்த்து சிரிக்கணும், அவங்கள ஏளனமாக ஊரில் இருக்கிறவங்களாம் பேசணுன்றதுக்காக செய்வாங்க. இது செய்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து ஆண்ட அலற சத்தம் அடங்காமல் இருக்கும். எப்போவுமே ஒரே தொந்தரவாக இருக்கும், ஒரே பிரச்சனையாக இருக்கும், ஒரே கஷ்டமாக இருக்கும் அவங்கள பார்க்குறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா துணியை போட்டு பிச்சுக்கிறதும், தலைமுடியை பிச்சுக்கிறதும், ஆளுங்க வந்தாக்க அடிக்கிறதுக்கு போகிறதும், ஆளுங்கிட்ட வந்து ரொம்ப தகாத முறையில் நடந்துக்கிறதுக்கும், அப்பா அம்மா மரியாதை தெரியாமல் பேசுகிறதும், அண்ணன் தம்பி மரியாதை தெரியாமல் பேசுகிறதும், போகிறவங்க வரவங்கள வந்து எதிர்த்து அடிக்கிறதுக்கு வர்றதும், தானாகவே சிரிக்கிறதும், தானாகவே அழுவுறதும், தானாகவே போய் இடிச்சுக்கிறதும், இது எல்லாமே செய்கிறதுக்கு காரணம் வந்து இடும்பன் ஏவல் சக்கரம். இந்த ஏவல் சக்கரத்தை செய்து என்ன பண்ணாங்கன்னா மது மாமிசம், அதுக்கப்புறம் மயான சாம்பல், அவங்களுடைய காலடி மண், அவங்களுடைய துணியோ இல்லை அவங்க ஃபோட்டோவை எரித்த சாம்பலோ அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு 4 தகட்டில் அவங்களுடைய பேரை எழுதணும். 4 தாயத்தை ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து அவங்களோட பேரை போட்டு அதோட பன்னி முள்ளை கொஞ்சம் சுட்டு என்ன பண்ணணும் அதில் போட்டுட்டு அதே மாதிரி ஃபோட்டோ வந்து அந்த தாயத்துக்குள்ளே போட்டு 4 பக்கம் 4 அடிச்சிடுவோம். அடிச்சுட்டு அந்த 4 தாயத்தை கொண்டு போயிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா கருவேல முள் இருக்குது பார்த்தீங்களா, கருவேல முள்ளும் எட்டி விதையை வாங்கிக்கோங்க. எட்டி கொட்டையை வாங்கி என்ன பண்ணுங்கள், கருவேல முள்ளும் இதை சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா 4 திசையில் 4 பக்கம் போய்ட்டு இந்த முட்டையோடவும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பொம்மை 4 பொம்மையை செய்து 4 பக்கம் கொண்டு போய் புதைச்சிடுவாங்க. புதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இந்த தகடு இருக்குது பார்த்தீங்களா, தகடு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அவங்களோட பேரை சொல்லி இந்த மது மாமிசம் இதெல்லாம் சேர்த்து இந்த பொம்மை செய்தாங்களா மயான சாம்பல், அதுக்கப்புறம் கேட்டால் அவங்க காலடி மண், அந்த அவங்களுடைய ஃபோட்டோவை சுட்டு எல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த பொம்மையில் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா 4 பக்கமும் 4 தகடு வந்து 4 ஆணியை குத்திடுவாங்க. இதை செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள் ஆணி, இந்த மாதிரி ஆணியை போட்டு குத்தி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா தகட்டோடு சேர்த்து அதில் வந்து பொம்மையில் குத்திடுவாங்க. குத்திட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா இது மேலே வந்து சாக்கடை மண்ணை வாரி போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா மனுஷனுடைய மலத்தை கூட எடுத்து போட்டு எரிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. பயங்கரமான வேலை செய்ய அவங்க சாப்பாடை பார்த்தாவே அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மலத்தை பார்த்த மாதிரியும், ஒரு பச்சைக்கறியை பார்த்த மாதிரியும், அதே மாதிரி கேட்டிங்கன்னா ரத்னம் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி இருக்கும். இந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் கொடூரமானது, பயங்கரமானது, செய்யக்கூடாதது. நீங்கள் கேட்டிருக்கிறது வந்து பயங்கரமாக இருக்கிற மாதிரி ஒரு சக்கரத்தை போடுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது பயங்கரமான சக்கரம் தான். அந்த சக்கரத்தை தான் போட்டிருக்கிறேன். இன்னொரு முறை கூட உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சக்கரத்தை வந்து எதையும் மறைக்கல, கரெக்டாக வந்து இந்த முட்டைங்களை கூட சூலத்து பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இது ஒன்று கொஞ்சம் உங்களுக்கு மறைப்பாக தெரியுதுன்னு தெரியல எனக்கு. இதை பாருங்கள். இதை பார்த்துட்டு கூட நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இந்த பக்கமும் அதே மாதிரி தான் சூலம் தான் இருக்கும். இதை போட்டுட்டு மேலே போடுற எழுத்துக்களை பார்த்தீங்கன்னாக்கா ஹிம் ரம் கோரா வீரா கோரா வீரா, இது மட்டும் தான் இதனுடைய மூல மந்திரம். அதை கேட்ட இதில் இந்த தகட்டில் போட வேண்டியது கோரா வீரா கோரா வீரா, அரை அரை முறி முறி நறு நறு அரக்கு அரக்கு வெட்டு வெட்டு, அதுக்கப்புறம் கேட்டால் முறி முறி, இப்படி இதனுடைய மந்திரமெல்லாம் இப்படி வராது. இதுக்கப்புறமா சொல்லித்தரேன் அந்த மந்திரத்துங்களை எப்படி சொல்கிறதுன்னு, புரியுதுங்களா? அப்படி என்ன பண்ணால் இதை போட்டுட்டு என்ன பண்ணால் நாலு திசையில் நாலு பக்கம் புதைச்சிட்டு அந்த கருவேல முள்ளோட சேர்த்து அந்த பன்னி முள் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் போட்டு சுட்டு என்ன பண்ணுவாங்க, சுட்டுறதோ இல்லை குத்துறதோ குத்தி என்ன பண்ண நாலு பக்கம் நாலு போஸ்ட்டு வந்துடுவாங்க. அவங்கள பார்த்தாவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விகாரமாக இருக்கும் முகமே, கண்ணெல்லாம் கருவளையம் வந்திருக்கும், அப்படியே பல்லெல்லாம் வந்து ஒரு பயங்கரமாக, அதாவது ஒரு பிடாரியாக ஒரு காட்டேரியை பார்த்தா எப்படி இருக்குதோ அதே பொசிஷனில் தான் அவங்களுடைய ஃபேஸ் கட்டே இருக்கும். அந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு போய்ட்டுறோம். அவங்களுக்கு சுத்தம்னா என்னன்னு தெரியாது. இன்னும் கலீஜான வேலைகள்லாம் செய்வாங்க. ரொம்ப தப்பு தப்பாக அவங்க மனசுக்குள்ளே தோணும். அதை என்ன கேட்டிங்கனாக்கா இந்த உடல் உறவுல கூட முறை தவறி கூட பண்ணுறதுக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ பெரிய கொடூரமாக அந்த வேலை செய்யும் அந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை பொறுத்த வரைக்கும். இதை அப்படி செய்து இப்படி தான் செய்வாங்க. அதுக்கு அது சொன்ன மாதிரி மது மாமிசத்தை வாங்கிட்டு மயான சாம்பலை எடுத்துகிட்டு அவங்க காலடி மண் எடுத்துகிட்டு அவங்கள ஃபோட்டோவை சுட்டு அதுக்கப்புறம் வந்து பன்னி முள் ஒன்று சுட்டு அதில் போட்டு சேர்த்துட்டு இது எல்லாமே செய்து முடிச்சிடுவாங்க. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா மலத்தை வச்சு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மலத்தை கூட அது மேலே போடுவாங்க சுத்தமாக. இல்லைன்னா சாக்கடை மண்ணை மாதிரி போடுவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா புழு பூச்சி அதுங்களை எடுத்து போடுவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நிறைய இன்னும் கலீஜாக இருக்குது. கலீஜான வேலை கேட்டிங்கனாக்கா அது வந்து 50-60 பதிவுக்கு மேலே வரும். அந்தளவுக்கு அசிங்கமான இருக்க மாந்திரிகமெல்லாம் இருக்குது. அந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை பிறகு இந்த மாதிரி செய்து என்ன பண்ணுவாங்க, ஏவல் விட்டுட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு எந்த நிலையில் இருப்பாங்கன்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து இதை செய்து இவங்க முடிச்சுட்டு உடனே என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையோ இல்லை செவ்வாய் ஓரையிலோ இதில் தான் இதை செய்வாங்க. இதை செய்து இதில் தான் செய்யணும் தேவை. இதை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா இந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த முட்டையை உள்ளே கூட என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா ஹோல்ஸை போட்டு அவங்களுடைய காலடி மண்ணை போட்டு அந்த ஃபோட்டோ சாம்பலெல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா நிற்க வச்சு சுட்டுடுவாங்க. நிற்க வச்சு சுடுறதுனாக்கா நான் துப்பாக்கியில் சுடுறது கிடையாது, கற்பூரத்தை கீழே போட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வச்சு நாலு திசையில் வந்து இந்த பக்கம் போட்டு புதைக்கிறாங்க. இந்த மாதிரி பொம்மையை செய்து அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த பொம்மையை புதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொம்மை மேலேயே வந்து இந்த முட்டையை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து ஹோல்ஸை போட்டு அவருடைய காலடி மண்ணை போட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் சுட்டு இதில் போட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா உள்ளே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏதாச்சும் ஒரு எண்ணெய் மாதிரி இல்லை ஏதாவது ஒன்று போட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படியே கற்பூரத்தை போட்டு எரிச்சு விட்ருவாங்க. எரிச்சு விட்டுட்டாங்கன்னாக்கா அவ்வளோதான், தன்னுடைய முகத்தை தானே போட்டு பிச்சு எடுத்துக்குவாங்க, பிச்சு எடுப்பாங்க.
ஆளுங்க யாருன்னா வந்து பார்த்தாங்கன்னாக்கா, ஒரு கணவன் மனைவி திருமணமாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், புருஷனோ இல்லை மனைவியோ வந்து அந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த உடல் உறவுக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக ஒத்து வரவே மாட்டாங்க எந்த காரணத்தை கொண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்க கிட்ட போனால் பார்த்தோம் அவங்க வந்து தலை கீழே உடஞ்சி கீழே விழுந்துட்டு இருக்கிற மாதிரியும், அவங்கள வந்து ஏதோ கடிக்கிறதுக்கு வர மாதிரியும், அவங்கள வந்து கொலை செய்கிறதுக்கு வர மாதிரி அப்படி ஒரு பிரம்மையை அவங்க மனசுக்குள்ளே தோண்டிக்கிட்டே இருக்கும். இந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை அவங்க பிரயோகம் பண்ணிட்டாங்களாம். சரிங்களா? இதை வந்து ரொம்ப பக்குவமாக செய்து முடிக்கணும். இது வந்து ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு செய்கிறது எப்படின்றது நான் சொல்லி விட்டுட்டேன். இது எடுக்கிறதுக்கு அதை பிரயோகத்தை வந்து முறிச்சு எடுக்கிறதுக்கு 2 வீடியோ போட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? எல்லாமே தப்பான வேலைங்கள்லாம் வந்து கேட்டிங்கன்னா ரொம்ப லாங்கில் தான் போயிட்டுருக்கும். இதை செய்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இதுக்கு வந்து ஓம் இடும்பா அப்படின்ற வந்து ஒரு மந்திரத்தை ஒன்று இருக்கும். அது மூல மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் இடும்பா, சிவன் மேல ஆணை, சக்தி மேல ஆணை, கால பைரவன் மேலே கால பைரவன் மேல ஆணை, காளி மேல ஆணை, கங்கை மேல ஆணை, நானிட்ட ஏவலை கொண்டு போயிட்டு உடலும் உருக்கி உயிரும் உருக்கி மனிதனை உருக்கி தோலை உருத்தி எல்லாமே வந்து அவர்கள் மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான கசட பச அதனால சொல்லுவாங்க. எல்லாமே வந்து அழித்து அவங்க குடும்பத்தை சர்வ நாசம் செய்ய ஓம் சிம்பட் சுவாகன்னு சொல்லுவாங்க. தேவை சிம்பட்டுன்னு தான் சொல்லணும், சுவாக சொல்லவே கூடாது. சிம்பட்டுன்ற வார்த்தையை நிற்க வச்சுருந்தோம். ஓம் சிம்பட்டு அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு இதை எதுன்னு போய்ட்டு கரெக்டாக வந்து செய்து வச்சுட்டு வந்துட்டாங்கன்னாக்கா, அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரே ஒரு ஆள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் யாருக்குமே நிம்மதி இருக்காது, யாருக்குமே சந்தோஷம் இருக்காது. அவ்வளோ கொடூரமாக வேலை செய்யும் அந்த வேலையெல்லாம். இதுக்கு வந்து அந்த மது மாமிசத்தில் வந்து மதுபானத்தை வந்து கலக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கல் கலந்தாக்கா இன்னும் பவராக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். கல்லை வந்து சேர்த்து அந்த கறியோட பச்சை கறியோட மயான சாம்பலோட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலடி மண்ணோட அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை சுட்டு அதில் போட்டு எரித்து பொம்மையாக்கி வச்சிட்டாங்கன்னாக்கா ரொம்ப கொடுமையாக இருக்கும் அந்த வேலையை. அந்த வேலையை செய்து முடிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா 7 ஊர் தண்ணி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா 7 ஊர் முள், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா 7 ஊர் அவரை கொடி இருக்குது பார்த்தீங்களா, அவரை கொடியில் வச்சு தான் அதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கவே முடியும். அது இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக போட்டு சொல்கிறேன் இது எப்படி எடுக்கிறதுன்னு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தாக்கா இவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி செஞ்சால் தான் அவங்க அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும். புரியுதுங்களா? அதே மாதிரி கேட்டால் கணவனுக்கு மனைவிக்கு வந்து ஒற்றுமை இல்லாத கூட பிரித்து எடுத்துருவாங்க சுத்தமாக. கணவனை பார்த்தோன்னே மனைவி பிரிஞ்சு போவாங்க, மனைவியை பார்த்தோன்னே இப்போ கணவன் பிரிஞ்சு போவாங்க. அவங்க குடும்பத்தில் வந்து வம்ச விருத்தி இருக்காது. எல்லாமே கேட்டிங்கன்னாக்கா தரிசு நில மாதிரி வந்து அழிஞ்சு போய்டும் அந்த குடும்பமே. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு பக்கமோ மேற்கு பக்கமோ வீடு வந்து எவ்வளோ தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து பேஸ் போட்டு கட்டியிருந்தாலும் அந்த வீடு வந்து அப்படியே விரிசல் விடுறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொடூரமாக இது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். ஆளுங்க போனாலும் உடம்பெல்லாம் வந்து வெடிப்பு வெடிப்பாக விட்டு ரத்தம் வரத்துக்கு ஆரம்பிக்கும், கை காலெல்லாம் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வியாதியால் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி பல பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கறது தான் அந்த இடும்பன் ஏவல் சக்கரம். இந்த இடும்பன் ஏவல் சக்கரத்தை வந்து பிரயோகம் பண்ணி செய்துட்டாங்கன்னாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள், 7 ஆற்று தண்ணியோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா 7 ஊர் போர் தண்ணியோ, அப்படி இல்லைன்னா 7 கிணத்து தண்ணியோ, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா 7 ஊர் முள், 7 ஒரு அவரைக்கொடி இதெல்லாம் வச்சு தான் இதுக்கு பரிகாரம் செய்யணும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்கிறது, எந்த வகையில் செய்தோம்னாக்கா அது வந்து ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி எடுக்க முடியும். டைமிங் ரொம்ப எடுக்கும். இதுக்கெல்லாம் வந்து வார கணக்கில் இதெல்லாம் உழைச்சி செஞ்சால் தான் அவங்கள வந்து குணப்படுத்த முடியும். இவங்க செய்கிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் வந்து இந்த செவ்வாய் ஓரையில், செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில், சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில், ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் ஓரையில், புதன்கிழமை செவ்வாய் ஓரையில், இந்த மாதிரி செவ்வாய் ஓரைங்களே செய்து இது க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அது செய்யறது எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தான் அது எடுக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக வரும். அது எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருங்கோழி கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா கருங்கோழி மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஆளுங்களை கண்டிருந்தாங்களா ஆடே வெட்டி அந்த ரத்தத்தை முழுசாக வச்சு பொம்மையை செய்து செஞ்சால் தான் கிளியரன்ஸாக வரும். அதுக்கு உண்டான வழி அடுத்தது நான் சொல்லிக்கிட்டு வரேன், சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்க, நீங்கள் கேட்டு அதாவது கேட்டிங்கனாக்கா அழிக்கிறதுக்கு நிறையா இருக்குது பொருள். ஆக்கப்பூர்வமாக செய்கிறதுக்கு வந்து 2 பொருள் மாதிரி தான் இருக்குது. அது வந்து சில நேரங்களில் சில டைமில் சில ஓரையில் தான் செய்து கொடுக்க முடியும், சரிங்க? நான் நீங்கள் கேட்ட மாதிரி நான் போட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை பார்த்து செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, செய்ய முடியலனாக்கா நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ செய்துக்குங்க. இது வந்து எப்படி வந்து பிரயோகம் பண்ணுறாங்கன்றதை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதை வந்து எப்படி வந்து இந்த பிரயோகத்தை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்றதை இன்னொரு பதிவில் நான் சொல்லிக்கிட்டு வரேன் உங்களுக்கு. இந்த சேனலை இப்போ சொல்லியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொடூரமானதாக சொல்லியிருக்கிறேன், பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. வந்து பிடிச்சிருந்தாக்கா நம்ம சேனலை வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.